Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆன்மீக தகவல் பகுதியில் ஒரு 2-3 நாள் முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் பதிவு கொடுத்திருந்தேன். அதாவது பாவத்திலேயே மிகப்பெரிய பாவம் அப்படின்னு தலைப்புல கொடுத்திருந்தேன். நிறைய பேர் அதுக்கு ஆமாம்மா நீங்க சொல்றது கரெக்டு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னும் ஒரு சிலர் உங்களுடைய கோபத்தை கூட வெளிப்படுத்தியிருந்தீங்க. அது உங்களுடைய நியாயமான கோபம், அதை நான் தவறாக எடுத்துக்கல. அதாவது நம்மளை யார் கஷ்டப்படுத்தினாலுமே அவங்கள தண்டிக்கக்கூடிய உரிமை நமக்கு கிடையாது. அதுதான் நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். நம்மளை ஒருத்தர் கஷ்டப்படுத்திட்டாங்க, நமக்கு எவ்வளவு மனசு வேதனையாகுது, அது யாராக வேணாலும் இருக்கலாம். அந்த கடுமையான வார்த்தைகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு மனவேதனையை தருது இல்லையா? அந்த மனவேதனையை அவர்களும் அடையணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம் அப்படின்னா அது இயல்பு தான். ஒரு மனிதனினுடைய இயல்பான குணம். நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்க, அவங்களுக்கு அந்த கஷ்டம் வந்தாதான் தெரியும் அப்படின்னு நாம யதார்த்தமா நினைக்கிறோம். இது தவறு கிடையாது. ஆனா இதை கடந்து கடவுள்கிட்ட போயிட்டு நம்ம முறையிட்டோம். என்ன சொல்றோம்? இன்னார் என்ன கஷ்டப்படுத்திட்டாங்க, இன்னார் என்ன தகாத வார்த்தையால பேசிட்டாங்க அப்படின்னு நாம கடவுள்கிட்ட போயிட்டு நம்மளுடைய கஷ்டத்தை பகிர்றோம். அப்படி பகிரும் போதே உங்களுக்கான மன நிம்மதியை கடவுள் தருவதற்கு தயாராகிறார். அது நாம புரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம என்னை இதில் சேர்த்துக்கிறதுக்கு விரும்பல. நான் யாரையும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. எந்த விதத்திலையுமே யாரையும் நான் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறதே கிடையாது. அந்த மன ஆறுதல் நமக்கு சேர்றதுக்குள்ள நமக்கு இங்க பொறுமை இல்லாத ஒரு நிலை வந்துடுது. நாம என்ன பண்றோம்? என்னை எப்படி கஷ்டப்படுத்தினாங்களோ அவங்களும் அதே கஷ்டப்படணும். என்னை எப்படி கஷ்டப்படுத்தினாங்களோ, நான் எவ்வளவு வேதனைப்பட்டானோ, என்னுடைய வேதனையை கண்டு அவங்க எப்படி ரசிச்சாங்களோ அதே மாதிரி அவங்க வேதனைப்படணும், அந்த வேதனைப்பட்டு நான் ரசிக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை தான் நமக்குள்ள வருது. இது ரொம்ப தவறான ஒரு மனநிலை. இப்ப எல்லாருக்குமே தோணும், அப்ப நம்ம எவ்வளவு வேணாலும் கஷ்டப்படுத்துவாங்க, நம்ம எவ்வளவு வேணாலும் கேவலமா பேசுவாங்க, நாம் அமைதியா இருக்கணுமா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழும். உங்களை நான் அமைதியா இருக்கணும்னே சொல்லலை, நீங்க அமைதியா இருக்கவும் வேண்டாம். ஆனா அத தினம்தோறும் உங்களுடைய முகத்திலேயோ தினம்தோறும் உங்களுடைய செயல்பாடுகள்லையோ நீங்க காட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்க மனசுக்குள்ள ஒரு நொடி புழுங்குறீங்க இல்லையா, என்ன போய் இந்த வார்த்தை சொல்லிட்டாங்களே அப்படின்னு ஒரு நொடி உங்க மனசுக்குள்ள புழுங்குறீங்க பாத்தீங்களா, அந்த ஒரு வருத்தமே உங்களை யார் கஷ்டப்படுத்தினாங்களோ அவங்க பல மடங்கு கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. இது கடவுள், இந்த பிரபஞ்ச சக்தி இரண்டும் சேர்த்து உங்களை கஷ்டப்படுத்தினவங்களுக்கு கிடைக்கும்.
இது உண்மை. நீங்க பிரபஞ்சத்தை நம்புறீங்கன்னா உங்களுடைய துன்பத்தை வெளிப்படுத்திக்க மாட்டீங்க. கடவுளை நம்புறீங்க அப்படின்னு சொன்னா அடுத்தவர்களுக்கு தரக்கூடிய தண்டனையை கடவுள் பார்த்துப்பார் அப்படின்னு விட்டுட்டு நீங்க அமைதியா இருக்கணும். கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இல்லை அப்படின்னும் போதுதான் என்ன ஆகும், உங்களுடைய மனவேதனைக்கு காரணமானவர்களுக்கான தண்டனையை நீங்களே தரணும்னு முடிவு பண்ணுவீங்க. அது இன்னும் பல மடங்கு கர்மாவை சேர்க்கும். இதெல்லாம் பெரிய கர்மவினை கணக்குகள். நாம செய்யக்கூடிய பாவங்கள் எங்கேயும் போகாது, சுத்தி சுத்தி நமக்கே வரும், நம்ம குழந்தைகளுக்கே தான் வரும். நாம எவ்வளவு பூஜைகள் செஞ்சு, எவ்வளவு தான தர்மங்கள் செஞ்சு, எவ்வளவு விரதங்கள் இருந்து ஒன்றும் பலன் தராது. இவ்வளவு விஷயங்களும் செய்யும் பொழுது அந்த ஒரு சின்ன வேதனையை நம்மால தாங்கிக்க முடியாம நாம அந்த பல மடங்கு ஆத்திரத்தை அடுத்தவர்களுக்கு பரிசாக தரணும், அவங்க அதை அனுபவிக்கணும், அதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நமக்கு அந்த பிரபஞ்சமும் உதவாது, கடவுளும் நமக்கு உதவ மாட்டாங்க. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களை சுத்தி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க. உங்களை சுத்தி யாருமே இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. உங்க கூட கடவுள் இருக்காருன்னு நினைச்சுக்கோங்க. யாருமே இல்லாதவங்களுக்கு கடவுள் தான் துணை. எல்லாரும் சுத்தி இருப்பாங்க, ஆனா எல்லாரும் சொல்லக்கூடிய கெட்ட கெட்ட விஷயங்களை மனசுல வாங்கி அதை அப்படியே வெளிப்படுத்தும் பொழுது கடவுள் கூட உங்களுக்கு துணை இருக்க மாட்டார். இதுதான் உண்மை. இப்ப தெரியுதுங்களா? நாம எல்லாரும் சொல்றதை கேட்டு நம்மளுடைய சுய சிந்தனையை விட்டுட்டு இவங்க சொல்றதையும் கேட்டுக்கிறோம், அவங்க சொல்றதையும் கேட்டுக்கிறோம், இப்படி பண்ண அப்படி பண்ணன்னு சொல்லிட்டு நம்ம மூளையை நாம இயக்கத்தை விட்டுட்டு எல்லாரும் இயக்கும் பொழுது நம்ம மூளை அடுத்தவங்களுக்கு அடிமையாயிடும். இந்த மூளையை நீங்க அப்படியே அமைதியா வச்சுக்கிட்டு கடவுள்கிட்ட போயிட்டு அமைதியா உட்காந்தீங்கன்னா அந்த சிந்தனை முழுக்க கடவுள் வந்துருவாரு, உங்களுக்கு கடவுள் துணையாக இருப்பார். அதனால நம்மளை கஷ்டப்படுத்தினவங்களை நாம கஷ்டப்படுத்தணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்க எந்த விதத்துல கஷ்டப்பட்டீங்களோ அதை விட பல மடங்கு கஷ்டத்தை கடவுள் உங்களை கஷ்டப்படுத்தினவங்களுக்கு தருவார். இது உண்மை, இது நிதர்சன உண்மை. அதனால இனிமே நமக்கு யார் எவ்வளவு துன்பத்தை கொடுத்தாலுமே நாம செய்யக்கூடிய பூஜையினுடைய பலன்கள் நமக்கு முழு ஆன்ம பலத்தை கொடுத்துருக்கு அப்படின்னா நாம நம்மளுடைய கோபத்தை வெளிக்காட்டக்கூடாது. நம்ம மனசுக்குள்ள ஒரே ஒரு நொடி என்ன இப்படி கஷ்டப்படுத்திட்டாங்களே அப்படின்னு நினைச்சு இதை நீ பார்த்துக்கோ கடவுளே அப்படின்னு கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா கடவுள் உங்களை கஷ்டப்படுத்தினவங்களுக்கு செய்ய வேண்டியதை சிறப்பாக செய்வார். சரிங்களா? அதனால இனிமே வருத்தப்படாதீங்க. ஆனால் நீங்கள் மேலும் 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 உங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அது தவறாக அமைஞ்சு அப்போ கடவுள் பார்ப்பார், நீயே ஃபேஸ் பண்ணிக்கிற எல்லாத்தையுமே, அப்புறம் நான் எதுக்கு, நீயே பண்ண எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருப்பார். நீங்கள் மேலே மேலே தவறுகள் செஞ்சு அந்த தவறுகள் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு புது புது கர்ம வினைகளை உண்டாக்கி மேலும் மேலும் உங்களுக்கு நிம்மதி இல்லாத ஒரு நிலையை தான் தரும். சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.